பாலி. பாலி என்பது இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய ஒரு தீவு. Bali Islands. தென்பாசர் என்பதுதான் கேபிட்டல் அந்த பாலி தீவின். அங்கே சுமார் ஒரு 15 கோயில்கள் நான் சென்று பார்த்து வந்தேன். எனக்கு எல்லா இடங்களையும் காரில் அழைத்து சென்று காட்டியவர் நண்பர். தற்பொழுது அவர் உயிருடன் இல்லை, பிறகுதான் தெரிய வந்தது. அங்கே இருக்கக்கூடிய கோவில்களின் பெயர்களை மட்டும் நான் சொல்கிறேன். முதலில் புரா தாலேம் உபூத், உபுத் டெம்பிள் என்று சொல்வார்கள். இது 1350ஆம் ஆண்டு கட்டப்பட்டது.
அங்கே ஒரு டான்ஸும் நடக்கும். கெகாக் என்ற அந்த டான்ஸ் கையினாலே அவர்கள் தாளம் போடுவார்கள். அங்கே டான்ஸும் நடக்கும். இரண்டாவதாக பாலி ரைஸ் டெம்பிள். அங்கே ஜியான்யார் என்ற ஒரு இடத்தில், அங்கே ரீஜென்சி என்று பிரிப்பார்கள். நம்ம எப்படி ப்ராவின்ஸ் என்று சொல்கிறோமே, ஸ்டேட் என்று சொல்கிறோமே, அது போல ப்ராவின்ஸ், 4 ப்ராவின்ஸ் இருக்குது. அதில் ஒரு ப்ராவின்ஸ் தான் ஜியான்யார் ரீஜென்சி. அங்கேதான் பாலி ரைஸ் டெம்பிள். நான் அந்த இடத்தில் அரிசி வாங்கி சென்னைக்கு கொண்டு வந்துள்ளேன். அடுத்தபடியாக தமான் சாரி டெம்பிள், தமான் சாரி என்று சொல்வார்கள். இதெல்லாம் அந்த பாலியோடைய பெயர்கள்தான். அடுத்தபடியாக தீர்த்தா எம்புல் என்று சொல்வார்கள். இது 972, அதாவது 1000 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில். அது ஒன்றுமல்ல, ஒரு பாலி மலையிலிருந்து வரக்கூடிய நீரானது அப்படியே துவாரம் வழியாக வெளியே வரும். அங்கே குளிப்பார்கள். அருகாமையிலே ஒரு விநாயகரும் சிலையும் பார்த்திருக்கிறேன். அடுத்தபடியாக கோவா கஜா பாலி என்று சொல்வார்கள். அங்கேதான் எலிஃபண்ட் கேவ் என்று சொல்வார்கள். அந்த இடம் சென்று பார்த்து வந்துள்ளேன். கஜா என்றாலே யானைதான். கஜேந்திரன் என்ற பெயரும் நமக்கு தெரிய வரும். அடுத்தபடியாக Gunung Kawi Sebatu temple, Gunung Kawi. அடுத்தபடியாக பெசாக்கி டெம்பிள், மிகப்பெரிய டெம்பிள். நான் கூட ஒரு லுங்கி போல ஒரு கலர் துணியை வைத்து அந்த கோயிலுக்கு போக முடியும். மற்ற கோயிலுக்கு அப்படி அவசியமில்லை. அந்த கோயிலுக்கு மட்டும் அந்த அவங்க கொடுக்கிற துணியை உடலில் போற்றி கொண்டு தான் போக வேண்டும். மிகப்பெரிய கோயில் அது. அடுத்தபடியாக பூரா குனுங் லேப்பா, இது 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில். இது உபூத் என்கிற இடத்தில்தான் இருக்கிறது. அடுத்தபடியாக பூரா தமான் சரஸ்வதி டெம்பிள். அடுத்தபடி பூரா பூசெக் பத்துவான் டெம்பிள். பத்துவான் டெம்பிள் அது எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. இது 11th செஞ்சுரியில் கட்டப்பட்ட கோயில். பூரா தாலேம் பெனுங்கே கான் என்றது அதன் பெயர். அடுத்தபடியாக உபுத் பேலஸ். 13வது பூரா உலுன் டான்ஸ் பிரத்தான் டெம்பிள். இது 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில். பூரா உலுன் டான்ஸ் பட்டூர் கிந்தாமணி என்ற ஒரு மலைப்பகுதி இருக்கிறது. அங்கே மலையில் தீ பிழம்பு போல அங்கே வரும். அது அடங்கிவிட்டது நான் போன நேரத்தில். அதனால்தான் அந்த இடத்திற்கு பெயர் அப்படி. கிந்தாமணி என்பது ஒரு மலையின் பெயர். 15வது பூரா லுகார் பட்டுகாவ் என்றதுதான். இப்படித்தான் அந்த 15 கோயில்களுக்கும் சென்று வந்துள்ளேன். இந்த படங்கள் எல்லாம் என்னிடம் இருக்கிறது. அதையெல்லாம் நான் பகிர்வேன். அதையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்தோனேஷியா என்ற நாட்டில் பல தீவுகள் இருக்கிறது. அதில் முக்கியமாக 2 தீவுகள் ஜாவா, சுமத்ரா. இந்த ஜாவா தீவு மிக பெரியது. அதன் தலைநகரமாக இருப்பது இந்தோனேஷியாவின் தலைநகரம் ஜகார்த்தா. நான் ஜகார்த்தா போனது இல்லை. ஆனால் இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய 2 இடங்களுக்கு நான் சென்று வந்துள்ளேன். அதில் ஒன்று பாலி ஐலாண்ட், பாலி தீவுகள் என்று சொல்வார்கள். இரண்டாவது யோகியாகர்த்தா என்ற இடம். அங்கே இந்து கோயில்களும் இருக்கிறது, புத்தர் கோயில்களும் இருக்கிறது. நான் 2 கோயில்களுக்குமே சென்று வந்துள்ளேன். பிரம்பானன் என்ற கோயில் பிரம்மா, விஷ்ணு, சிவா இந்த 3 பேருக்கும் கோயில்கள் அருகாமையில் அருகாமையிலே இருக்கும். அது பல இடங்கள் அழிந்துவிட்டன, கற்களெல்லாம் சிதறி கிடக்கும். ஆனால் அந்த 3 கோயில்களுமே இருக்கிறது. மூலவர் என்று எதுவுமே இருக்காது. அடுத்தபடியாக மிகப்பெரிய புத்தர் கோயில் போரோபுதூர் என்ற இடம். அது ஒரு மலையின் மேல் இருக்கிறது. அக்கே நாம் போகும்பொழுது 3 மலேசியா நண்பர்களையும் நான் சந்தித்தேன். அதெல்லாம் ஞாபகத்தில் இருக்கிறது. ராஜன் என்பவர் அதில் ஒருவர் முக்கியமாக இருக்கும். இந்த பாலி தீவு எப்படி எனக்கு போகும் அந்த ஒரு ஆர்வம் வந்தது என்றால், பூதாமாதே என்பவர் நான் தேடலில், கூகுள் தேடலில் பாலியை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது ஒரு சுமார் 15 கோயில்களை பற்றி தெரிந்து கொண்டேன். அதை பற்றி பேசுவதற்காக பூதாமாதே என்பவர், தற்பொழுது அவர் உயிருடன் இல்லை, அவருடன் தொடர்பு கொண்டு, எல்லாமே வாட்ஸ்அப் தான், தொடர்பு கொண்டு அடிக்கடி அவருடன் பேசுவேன். அந்த ஊரை பற்றி, கோயில்களை பற்றி, அங்கே இருக்கக்கூடிய ஹோட்டல்கள் பற்றி, வசதி பற்றி எல்லாவற்றையும் அவரிடம் தொடர்ந்து தெரிந்து கொண்டேன். அவருக்கு முக்கியமான ஒரு சிறப்பான விஷயம், அவருக்கு ஆங்கிலம் தெரியும். அவர் அமெரிக்காவில் ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்து அதை விட்டுவிட்டு இந்த இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய பாலி தீவிற்கு அவர் வந்தார். அதனால் அவர் ஆங்கிலம் பேசுவார். அவருடன் உரையாடல் செய்வதற்கு எனக்கு எளிதாக இருந்தது. அவருக்கு சொந்தமாக ஒரு காரும் வைத்திருந்தார். அதனால் நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அந்த ஒவ்வொரு கோயிலையும் ஒரு புத்தகத்தில் அல்ல, ஒரு பேப்பரில் எழுதி வைத்திருப்பேன். அதையெல்லாம் அவரிடம் சொல்லுவேன். அந்த இடத்தையெல்லாம் அவர் காண்பித்து கடைசியாக கொண்டாந்து என்னை ஏர்போர்ட்டில் இறக்கிவிட்டார். தென்பாசர் என்பதுதான் அதனுடைய கேபிட்டல். மிகச்சிறிய அது விமான நிலையம். வெளிநாட்டு பிரயாணிகள்தான், டூரிஸ்டுகள் தான் அவர்கள் வருவார்கள், போவார்கள்.
அங்கே நான் 15 கோயில்களையும் சுற்றி பார்த்துள்ளேன். அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட வேண்டும். அது என்னவென்றால், எந்த கோயிலிலுமே விக்கிரகங்கள், சாமி சிலைகள் இருக்காது. அதுதான் குறிப்பிடத்தக்க வேண்டிய முக்கியமான விஷயம். பூரா என்றுதான் சில கோயில்களின் பெயர் தொடங்கும். பூரா புரா என்றாலே பழமையான, ஏன்ஷியன்ட் என்று சமஸ்கிருதத்தில் பெயர். புராதன கோயில் என்று நாம் சொல்வோம். புராதனம், புராணம் என்றெல்லாம் அந்த பெயரிலிருந்துதான் வந்தது. அங்கே வாழ்ந்தவர்கள் பாலி தீவில் தற்பொழுது இந்துக்கள்தான். இந்துக்கள் என்றாலே அங்கே ராமாயணம் அவர்களுக்கு தெரியும். ராமாயண கதைகள் அங்கே இருக்கிறது. ராமாயண நாடகங்கள் அடிக்கடி நடத்துவார்கள். கெகாக் என்ற ஒரு நடன நிகழ்ச்சி உண்டு. அது இந்த சூர்பனகையை பிடிப்பது போன்ற ராவணனுடன் அங்கே சீதை இந்த விஷய நாடகங்கள் எல்லாம் நடத்துவார்கள். அதை நான் கேட்டிருக்கிறேன். அது இரவில் ஒரு 5 மணிக்கு மேல் தொடங்கி ஒரு 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் அது நடக்கும். அதுக்காக சிறப்பு கட்டணம் உண்டு. அவர்தான் அழைத்து செல்வார். அவரும் வெளியில் காத்திருப்பார். அங்கே போவதற்கு முன்பு அங்கே என்ன என்ன கோயில்கள் இருக்கிறது, தங்கும் வசதி, சாப்பிடும் வசதி எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு அங்கே அங்கே அழைத்துச் செல்லுங்கள் என்றால் அவர் அழைத்துச் செல்வார். அவருக்கு என்ன சார்ஜ் என்று முன்கூட்டியே பேசிவிட்டேன். அதை டாலரில், அமெரிக்கன் டாலரில் தான் கொடுக்க வேண்டும். அதையும் அவரிடம் கொடுத்தேன். கடைசியாக நான் என்னை ஏர்போர்ட்டில் இறங்கி விடும் பொழுது என்னிடம் இருந்த ஒரு $10 அல்லது $20 சரியாக ஞாபகம் இல்லை, அவரிடம் கொடுத்துவிட்டு விடைபெற்றேன். அதன் பிறகுதான் எனக்கு தெரிந்தது அவர் இறந்துவிட்டார் என்று. அவருடைய மகன், மகள் எல்லாரும் இருக்கிறார்கள். திருமணம் நடத்திவிட்டார்கள் அவர்களுக்கு. அதையெல்லாம் அப்பொழுதெல்லாம் அவர் எனக்கு சொல்லி வருவார். அந்த பாலி தீவில் கிண்டாமணி ஒன்று ஒரு மலை இருக்கிறது. எரிமலை, வொல்கானோ என்று சொல்வோமே, அது அங்கேதான் இருக்கிறது. அந்த எரிமலை எரிந்து தணிந்து விட்டது. அதன் முன்பு நான் நின்று பார்த்து வந்துள்ளேன். படங்கள் எல்லாம் வைத்திருக்கிறேன். அதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உலகத்திலே இந்து நாடு என்றால் இரண்டு சொல்லலாம். ஒன்று இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய பாலி தீவு, இரண்டாவது நேபாளம். அது முழுக்களுமே இந்துக்கள் தான். அது முழுவதும் நான் சுற்றி வந்துள்ளேன். கடைசியாக நான் சுற்றி வந்த நாடு நேபாளம். நான் உம்முடி பங்காரு ஜுவல்லர்ஸ் அந்த நகைக்கடையில் வேலை பார்த்த பொழுது சுமார் 19 நாடுகளுக்கு சென்று வந்தேன். முதன் முதல் என்னுடைய வெளிநாட்டு பயணம் சிங்கப்பூர் தான். அமெரிக்காவிற்கு 2 முறை சென்று வந்துள்ளேன். தாய்லாந்து 2 முறை சென்று வந்துள்ளேன். இப்படித்தான் என்னுடைய பயணம் அனுபவம் இப்படி நிறைந்ததாகவே இருக்கிறது. அங்கே ரைஸ் ஃபீல்டு என்ற ஒரு இடம் இருந்தது. அங்கே விவசாயம் நடக்கும். அதை சுற்றி பார்த்துவிட்டு ஒரே 1 கிலோ அரிசி வாங்கி சென்னைக்கு கொண்டு வந்தேன். அதுவும் நன்றாக ஞாபகம் இருக்கிறது. நெல்லூர் சென்ற பொழுது அங்கிருந்தும் அரிசி நான் வாங்கி வந்தேன். ஏனென்றால் வெளி மாநிலத்தில் அல்லது வெளிநாட்டில் அரிசி அது எப்படி இருக்கும், அங்கே விவசாயம் எப்படி நடக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள ஆர்வம்தான். அதனால்தான் நான் இந்த பாலி தீவிற்கு சென்று வந்தேன். அவர்கள் நெற்றியில் குங்குமம் வைக்க மாட்டார்கள். அந்த பெண்கள் எல்லாம் ரவிக்கை அணிந்திருப்பார்கள். இந்த இஸ்லாமியர்கள் கட்டுவது போல லுங்கி போல அவர்கள் அணிந்து கொள்வார்கள். நெற்றியிலே சந்தனமும் அரிசியும் இருக்கும். இந்த கேரள பெண்கள் போல அவர்கள் ஜாக்கெட்டும் பாவாடையும் தான் இருக்கும். விரசமாக இருக்காது. அதிகமான கடவுள் பக்தி கொண்டவர்கள். அடிக்கடி விழா நடத்துவார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு வீட்டிலுமே ஒரு கோயில் இருக்கும். எல்லா விழாக்களும் அங்கேதான் நடக்கும். அதையெல்லாம் நண்பர்கள் சொல்வார். நானும் போகும் வழியில் எல்லாம் பார்த்திருக்கிறேன். வேறு யாருடைய வீட்டிலும் சென்று நான் பார்க்கவில்லை. மறுபடியும் சென்று வர எனக்கு விருப்பம் உண்டு. ஏனென்றால் அந்த ஹாலிடே பேக்கேஜஸ் என்று சொல்வார்களே, தம்பதிகள் அந்த ஹனிமூன் போகிறவர்கள் அங்குதான் சென்று வருவார்கள். குறைந்தது ஒரு 40,000-இலிருந்து 50,000 இருந்தால் அங்கே சென்று வந்துவிடலாம். அங்கே தங்குவதற்கு வசதி, சாப்பிடுவதற்கு வசதி, சுற்றி செல்வதற்கு சுற்றுலாவிற்கு அதிகமானவர்கள் கார் வைத்து கொண்டே இருக்கிறார்கள். விடுதிகளும் இருக்கிறது. ஹாஸ்டல் என்று சொல்வார்களே, அங்கே அதுவும் இருக்கிறது. நான் தங்கியிருந்தது ஒரு ஹோட்டல் தான். பேர் ஞாபகம் இல்லை, இபு என்று ஏதோ பெயர் தொடங்கும். அங்கேதான் நான் தங்கியிருந்தேன். காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்து விடுவார்கள். அதை சாப்பிட்டு விட்டு கிளம்பி விடுவேன். இரவில் வந்து அங்கே தங்கி விடுவேன். ஞாபகம் இருக்கிறது, சுமார் ஒரு 4 அல்லது 5 நாட்கள். வருவது ஒரு நாள், கடைசியாக வந்தது ஒரு நாள், 2 நாள் போக மீதி 3 நாட்கள் அங்கே நான் தங்கியிருக்கிறேன். நல்ல அனுபவம். அங்கே சிங்கராஜா என்ற ஒரு இடம் இருக்கிறது. எப்படி இந்த இலங்கையில் ஒரு சிங்கம் என்ற ஒரு மலை இருக்கும், அங்கே சிங்கம் சிலையும் போல பெரிய மலையும் இருக்கும், சிங்க வடிவத்திலும் இருக்கும். அது சிங்கராஜா என்பது தமிழ் பெயர்தானே, சிங்கராஜா. அங்கே ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கிறது. அது வெகு தொலைவில் இருப்பதால் அங்கே நான் போகவில்லை. மற்ற எல்லா இடமும் நான் பார்த்து வந்தேன். கோயில்களுக்கு, சில கோயில்களுக்கு நாம் வேற ஒரு துணியை உடலில் சுற்றி கொண்டு தான் போக வேண்டும். கேரளாவில் போவது போல அல்ல, அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய கோயில்களில் நாம் போவது போல அங்கேயும் போக வேண்டும். யாராவது அங்கே பாலி தீவிற்கு போக வேண்டுமென்றால் என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தகுந்த ஏற்பாடு, அதை பற்றி விவரங்களை என்னால் சொல்ல முடியும். படங்களை அதில் நான் வைத்துள்ளேன், அதையும் அதனுடன் பகிர்வேன். அதையெல்லாம் நீங்கள் பார்த்து மகிழலாம். எனவே இந்த பதிவு, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். இதுவரை எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் ஆதரவு தரும்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம் சொல்லி நான் விடைபெறுகிறேன்.